Sakthi Anand sir, நீங்க வேற level sir, handsome sir, you are great அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து ஜால்ராவுக்காகவும் எதுவும் அடிப்பணிஞ்சு போயெல்லாம் இல்லை. நான் பார்த்த தலைவர்களை மிகப்பெரிய அளவுல வந்து நீங்க வந்து எதுக்கும் பொருத்தமான ஒரு ஆள் தான் சொல்லணும். தொழிலதிபரா இருக்கட்டும், அரசியலுக்கு வந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல போனாக்கா ஒரு வேற லெவல். அதுக்கு மேல நான் சொல்லி உங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல டாட் போட்டு நிப்பாட்ட விரும்பல. ஏன்னா நான் வந்து உங்க ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வியூவர்ஸ், அதாவது ஆடு பாக்குறதுனால வந்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய கொந்தளிப்பை வந்து சில பேர் சொன்னதுனால நான் வந்து நிறைய வந்து ஆன்டியா வந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்ப பார்க்கும்போது உங்களை ஜெயில வச்சிருந்தாலும் கூட உங்க இயக்கம் எங்க நடந்துகிட்டு இருக்கு, உங்க கடைகள் நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் வந்து வியூஸ்க்காக ஆதரவா காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி பணம் கொடுத்திருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்க திருப்பி கொடுக்க போறதா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே வந்தாதான் முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? சில நண்பர்கள் சொல்றாங்க போராட்டம் பண்ணலாம், எல்லாம் ஒரு டீம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசியல் தலைவர்கள்ல வந்து நிறைய பேர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்துதான் பிரதமர் ஆனாங்க, முதலமைச்சர் ஆனாங்க, மிகப்பெரிய அளவுல கொடி கட்டி பறந்தாங்க. அந்த லெவலுக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல பதிவு பண்றேன். நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட வந்து 90,000 கிட்டத்தட்ட வியூ இது சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நம்ம மைவி3ல பாத்தீங்கன்னா 69 லட்சம் பேர் நீங்க வந்து இப்ப இருக்கிறதா சொல்றாங்க எல்லாரும். நீங்களும் அதான் சொல்லியிருக்கீங்க. உங்க சேனல் இதுல இருக்கிற 69 லட்சம் பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். இந்த 69 லட்சம் பேர் வந்து டிடிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ், உங்களுடைய சப்ஸ்கிரைபர், ஷேர்ஸ், உங்களுடைய லைக்கு, நான் போராட போறேன். வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, மறுநாள் வெள்ளிக்கிழமை நானே சிஎம் கிட்ட பேச, சிஎம் செல்லுல இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள்ட்ட இந்த வீடியோ நான் அனுப்ப போறேன். எனக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குது, அதாவது டிடி சேனல் மூலமாக மைவி3யோட வியூவர்ஸ், அதாவது கஸ்டமர்ஸ், பொதுமக்கள், திமுகவுக்கு வாக்களிச்ச மக்கள், அண்ணா திமுகவுக்கு வாக்களிச்ச மக்கள் எல்லாம் ஒண்ணுதான் எனக்குன்னு சொல்லிட்டு நீங்க மகளிர் உரிமை தொகை அதுன்னு புரியுங்க, நல்லது கெட்டது எல்லாம் செய்றீங்க. ஆனா நம்ம சேனல் மூலமா ஒரு உறுதியான நிலைப்பாட்டை முதலமைச்சருக்கு நானே ஒரு கோரிக்கை வைக்கலான் இருக்கேன். உங்களுடைய ஆதரவு என்ன எல்லாம் இருக்கு ஐயா, ஒண்ணும் கவலைப்படாதீங்க ஐயா. அண்ணங்கடா, தம்பிங்கடா சார், இருக்கோம் சார்.